Hi guys, welcome to Easy Samayal. சேப்பக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்து கூடலாம் நல்லாயிருக்கும். நான் அரை கிலோ சேப்பக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 விசில் வேக விட்டுக்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. போதும் இந்த அளவுக்கு இருந்தால். இப்போ அது மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிக்கலாங்க. ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் உரிக்கலாம். எல்லாம் உரித்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ அதை நாலாக கட் பண்ணிக்கலாம். நீல வாக்கு கட் பண்ணுங்கள், ரவுண்டாக கட் பண்ணாதீங்க, வேண்டாம்.
எல்லாம் கட் பண்ணிட்டேன். மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். நல்லா குலுக்குங்க. அதெல்லாம் ஒட்டின்னு இருக்கும், எல்லாம் பிரித்து விடுங்க ஒன்றோட ஒன்றா. அது குழ குழப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் அதெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் அதில் ஒட்டும். ரொம்ப சேர்க்காதீங்க, வேண்டாம், நல்லா இருக்காது. ஒரு தவா காய வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எல்லாமே அதில் சேர்த்துக்கலாம். சேப்பக்கிழங்க கையிலே எடுத்து போடுங்க பெசிரி. லைட்டாக கருவேப்பிலை போட்டுங்க. தீ ஃபுல்லாகவே இருக்கட்டாங்க, ஸ்லோ பண்ணாதீங்க. தவாவை திருப்பி திருப்பி விடுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஸ்லோ பண்ணாதீங்க, ஃபுல் தீயிலே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.